என்னுடைய நேம் செந்தூரதேவி. வெஸ்டேஜில் க்ரௌன் டைரக்டர் லெவலில் இருக்கேன். என்னுடைய upline Sujith brother diamond director and Sarath brother diamond director, Jayapriya sister U C D and Girish brother U C D and Saravanan brother U C D. இந்த வெஸ்டேஜ் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறதுக்கு முன்னாடி நான் ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தேன். வீட்டில் வந்து ஒரு பையன் இருக்கேன். என் பையனை பார்த்துட்டு வீட்டில் இருக்கும் போது தான் எனக்கு வெஸ்டேஜ் வாய்ப்பு கிடைச்சிச்சு. வெஸ்டேஜ் வாய்ப்பு கிடைச்ச உடனே நான் எங்கள் வீட்டில் சொல்லும் போது நிறைய ரிஜெக்ஷன் சொன்னாங்க. இதெல்லாம் நீ இந்த பிஸ்னஸ் பண்ணக்கூடாது, நிறைய பசங்க கிட்ட பேசணுன்ற மாதிரி வரும், வீட்டில் ப்ராப்ளம் வரும் அப்படின்னு சொன்னாங்க. நீ படித்த படிப்புக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லை அப்படின்னு சொன்னாங்க. நான் எம்சிஏ கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். அவங்க சொன்னதை நான் எதுவுமே பொருட்படுத்தலை. Because நான் பார்த்த வீடியோ பொறுத்த வரைக்கும் இங்கே வந்து பெரிய லெவலில் இன்கம் எடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இருந்தது. ஸோ நான் என் ஹஸ்பண்ட்டை கேட்டேன், எனக்கு ஒரு நாலே மாதம் டைம் கொடுங்க அப்படின்னு கேட்டேன். சரி அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அந்த நாலு மாசத்துல நீ சக்ஸஸ் பண்ணலன்னா பிஸ்னஸை குவிட் பண்ணிடணும் அப்படின்னாங்க. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபோர் மந்த் அவ்வளோ எஃபோர்ட் போட்டேன். என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ரெஃபர் பண்ணேன், யாருமே வரல. என் ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ரெஃபர் பண்ணேன், யாருமே வரல. எல்லாருமே டிமோட்டிவேஷன் தான் சொன்னாங்க. இதெல்லாம் ஒரு வேலை, பொருள் வாங்குற வேலை, ஆள் சேர்க்கிற வேலை அப்படிங்கிற மாதிரி என்னை டிஸ்கரேஜ் தான் பண்ணாங்க. அவங்க டிஸ்கரேஜ் பண்றாங்க அப்படிங்கிறதுக்காக நான் அந்த இடத்துல துவண்டு போயிடல. ஓகே இவங்களுக்கு இதுதான் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு நான் அடுத்தடுத்து அடுத்தடுத்து மூவ் ஆன் பண்ணிக்கிட்டே இருந்தேன். என்னுடைய மொதல் மாச சம்பளம் வெஸ்டேஜில் இருபத்தி எட்டு ரூபாய் வந்தது. அடுத்த மாசம் எனக்கு நூத்தி முப்பது ரூபாய் வந்தது. அதுக்கு அடுத்த மாசம் அறுநூத்தி முப்பத்தி அஞ்சு ரூபாய் வந்தது. நாலாவது மாசம் நான் பிரான்ஸ் டைரக்டர் அப்படிங்கிற லெவல் ரீச் பண்ணேன். எனக்கு அந்த மாசம் ஆறாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ரெண்டு ரூபாய் வந்தது. நான் என் ஹஸ்பண்டை காமிச்சேன், பாருங்க நாலு மாசம் டைம் கொடுத்தீங்க, அதுக்குள்ள நான் சக்சஸ் பண்ணி காமிச்சிட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே அவங்க வந்து ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. அக்செப்ட் பண்ணிட்டு ஓகே நீ ஃபர்தரா வந்து மூவ் பண்ண அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இதுதான் நான் இந்த பிஸ்னஸ்ல எனக்கு பெரிய லெவல்ல கிடைச்ச ஒரு ஹோப் அப்படின்னே சொல்லுவேன். நம்ம வீட்டில் ஒரு பர்மிஷன் கேட்குறோன்னா அதுக்குள்ள நம்ம எஃபோர்ட் போட்டு சக்ஸஸ் பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறம் வீட்டில் இருக்கவங்க நம்மள நம்ப ஆரம்பிச்சுட்டு நமக்கு வந்து ஓகே பண்ணுங்கிற மாதிரி ஒரு கான்ஃபிடென்ட் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அதுக்கப்புறம் நான் பிஸ்னஸை எடுத்து பண்ணேன், நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் ஃபேஸ் பண்ணேன். அதுக்கப்புறம் ரெஃபர் பண்ணும் போதா இருக்கட்டும் யாரும் வரமாட்டாங்க, நிறைய ப்ராப்ளம் வந்து நான் ஃபேஸ் பண்ணிக்கிட்டு தான் இந்த பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதுக்கு அடுத்தது எனக்கு வந்து ஹெல்த் ப்ரா வைஸுமே ரொம்ப ப்ராப்ளம் வர ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ரொம்ப தலைவலிக்க ஆரம்பிச்சிச்சு, நிறைய பிரச்சனை வர ஆரம்பிச்சிச்சு. ஸோ அதனால நான் மூக்கில் வந்து சர்ஜரி பண்ணினேன். ஸோ சர்ஜரி பண்ணிட்டு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகியிருந்தேன். அப்பயுமே இந்த பிஸ்னஸை நான் குவிட் பண்ணலை. குவிட்டுங்கிறத தாண்டி பிரேக் எடுக்கல மெயினாக. ஓகே எனக்கு சர்ஜரி பண்ணிட்டாங்க, நான் பிரேக் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டுலாம் எடுக்கல. அடுத்து வந்து ஒன் டேவ்லேயே நான் வந்து எகெயின் பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தேன். கரெக்டாக சர்ஜரி பண்ணி ஒன் மந்த்லேயே நான் கன்சீவ் ஆகிட்டேன். ஸோ அதுக்கு அடுத்தது ரெண்டாவது குழந்தை கன்சீவ் ஆகிட்டேன். ஸோ அப்பயுமே எனக்கு ரொம்ப உடம்பு முடியல, ஹெல்த் வைஸாக ரொம்பவே சிக்காக ஆரம்பிச்சிட்டேன். அந்த டைம்லையும் நான் பிரேக் எடுக்கல. ஸோ அந்த டைம்ல தான் வந்து Saravanan brother award function announce பண்ணியிருந்தாங்க. கரெக்டாக செவன் மந்த் நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறச்சு Saravanan brother award function announce பண்ணியிருந்தாங்க. அந்த அவார்ட் ஃபங்க்ஷனில் இன்னொரு விஷயமும் சொல்லியிருந்தாங்க, எல்ஓபி எடுக்கிறவங்களுக்கு தனியாக ஒரு அவார்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அண்ட் then best performance, நம்ம சரவணன் பிரதரோட டீம்லேயே ஒரு ஆறு பேத்துக்கு செலக்டடாக வந்து பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் அவார்டு கொடுக்கறதா சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுலேயும் எலிஜிபிள் ஆகணும்னு சொல்லிட்டு அவ்வளோ எஃபோர்ட் போட்டேன். தாய்லாந்து ட்ரிப்புக்கும் அப்போ அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருந்தாங்க. அந்த ட்ரிப்லேயும் நான் எலிஜிபிள் ஆகணும்னு எஃபோர்ட் போட்டேன். ப்ரெக்னெண்ட்டாக இருந்துக்கிட்டே தான் நான் எஃபோர்ட் போட்டேன். வெளியிலலாம் போவேன், நோட்டீஸ் கொடுப்பேன், விசிட்டிங் கார்டு கொடுப்பேன், ஜிஹெச்சுக்கு போய் பார்ப்பேன், என்னுடைய டெலிவரி டைம் அந்த டைம்லலாம் வந்து ஜிஹெச்க்கு தான் செக்கப் போவேன். ஏன்னா ஜிஹெச்க்கு போகும்போது நிறைய பர்சனை நம்ம மீட் பண்ணலாம். ஸோ அந்த இடத்துல நோட்டீஸ், விசிட்டிங் கார்டெலாம் கொடுப்பேன். ஸோ அது மூலியமாக ஐடிஸ் வரும். ஸோ அப்படி மூவ் பண்ணி நான் பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ்க்கான அவார்டும் வாங்கினேன். தாய்லாந்து ட்ரிப் போகிறதுக்கு நான் போகல, என்னால் போக முடியல. ஏன்னா கன்சீவாக இருந்ததுனால என் ஹஸ்பண்ட் போயிட்டு வந்தாங்க. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். ஏன்னா நம்ம ஒரு ஒர்க்கை பண்ணி அதில் சக்ஸஸ் பண்ணி நம்மளுடைய ஹஸ்பண்ட் வந்து ட்ரிப் போகிறாங்க அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப ஹாப்பியான விஷயமா எனக்கு இருந்தது. என் ஹஸ்பண்டுமே ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணி இன்னும் அடுத்தடுத்து நீ எடுத்து பண்ணு அப்படின்னு சொன்னாங்க. அதே டைம்ல இன்னொரு எல்ஓபிக்கும் அவார்டு வாங்கினேன். மொத்தம் அந்த டைம்லேயே நான் மூணு அவார்டு வாங்கினேன். ரொம்ப ரொம்ப ஹாப்பியான தருணமா இருந்தது. டீம்லேயுமே வந்து நிறைய ப்ராப்ளம்ஸ் வரும். Because upline downlines bonding அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம். ஸோ அந்த டைம்லையுமே நம்ம சொல்றத டவுன்லைன்ஸ் புரிஞ்சுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி இஷ்யூஸ் எல்லாமே எல்லாத்துக்கும் இருக்கும். அது எல்லாமே ஓவர் கம் பண்ணி வந்தேன். இன்னொரு மெயினான ஒரு விஷயம் என்னன்னா, நமக்கு மேல இருக்க அப்ளைன், நமக்கு மேல இருக்க அப்ளைன் தான் நமக்கு எல்லாமே சொல்லி கொடுக்குறவங்க. நிறைய பேர் பண்ற தப்பு என்னன்னா, எனக்கு மேல ஜென்ஸ் அப்ளைனா இருக்காங்க, நான் போய் அவங்க கிட்ட பேசலாமா அப்படிங்கிறதெல்லாம் யோசிக்கிறீங்க. இங்க எல்லாருமே பிரதர் சிஸ்டரா தான் பழகுறோம். நமக்கு மேல இருக்கவங்களுடைய கைட்லைன்ஸ் வந்து ஜென்ஸா இருந்தாலும் லேடிஸா இருந்தாலும், என்னுடைய அப்ளைனும் ஜென்ஸ் தான். ஆனா நான் அவர்கிட்ட இருந்து எல்லா கைட்லைன்ஸும் எடுத்துக்கிட்டேன். எடுத்துக்கிட்டதுனால தான் இன்னைக்கு வந்து நான் சக்சஸ் பண்ணி நிக்கிறேன். அதுக்கு அடுத்தது அப்படியே மூவ் ஆன் ஆயிடுச்சு. என் குழந்தை பிறந்தது. குழந்தை பிறந்ததும் எனக்கு சிசேரியன் தான். ரெண்டு குழந்தையுமே சிசேரியன் தான். ஒரு சிக்ஸ்டி டேஸ் தான் அம்மா வீட்டுல இருந்தேன். உடனே எங்க வீட்டுக்கு வந்துட்டேன். எங்க வீட்டுக்கு வரும்போது நானும் ஹஸ்பண்ட் ரெண்டு பசங்க, அவ்வளவுதான். அவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ் வந்து எனக்கு நிறைய இருந்தது. Because அறுபது நாள்ல நான் வந்து தனியா வரேன் அப்படின்னா அது வந்து என்னுடைய ஹெல்த் வைஸுமே நான் பார்க்கணும். என் ஹஸ்பண்ட் நைட் வேலைக்கு போயிடுவாரு, ஒரு மணிக்கு தான் வருவாங்க. அந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம்ஸ் எல்லாம் தாண்டி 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 தான் நான் வெஸ்டேஜ் பிஸ்னஸை பண்ணிக்கிட்டே இருந்தேன். நான் பிரேக்கே எடுக்கல, எந்த டைம்லயும் பிரேக்கே எடுக்காம பண்ணிக்கிட்டே இருந்தேன். என் பையனுக்கு நிறைய ஹெல்த் இஷ்யூ பிறந்ததுக்கு அப்புறம் நிறைய அவனுக்கு ஹெல்த் இஷ்யூ வந்தது. கீழே விழுந்தான், மொட்டை மாடியில இருந்து ஸ்டெப்ஸ்ல சறுக்கி விழுந்து பல்லு புடுங்கிட்டு வந்துருச்சு. சின்ன குழந்தைக்கு நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் வந்துச்சு. அது எல்லாத்தையுமே தாண்டி நான் சக்சஸ் பண்ணேன். ஸோ இப்போ என்னுடைய மார்ச் மந்தோட இன்கம் வந்து பாத்தீங்கன்னா ஹையஸ்ட் இன்கம் ஒரு லட்சத்தி ஐயாயிரத்தி நூத்தி எண்பத்தி நாலு ரூபா. ஒரு சாதாரண ஒரு மிடில் கிளாஸ்ல இருந்த எனக்கு ஒரு லட்சம் இன்கம் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய விஷயம். ஸோ ஒரு லட்சமா அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு ஒரு நாலு வருஷத்துல ஒரு லட்சம் இன்கம் வந்து நான் வாங்கியிருக்கேன் அப்படின்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வெஸ்டேஜ்ல வந்ததுக்கு அப்புறம் நிறைய என்னுடைய ஆசைகள் கனவுகள்லாம் நான் ஃபுல்ஃபில் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு வந்து நான் கோல்டு செயின் எடுத்தேன், கோல்டு தோடு எடுத்தேன், லேண்டு வந்து பதினஞ்சு லட்ச ரூபா மதிப்புள்ள லேண்டு வாங்கணும். ஸோ இது எல்லாமே வெஸ்டேஜ்ல மட்டும்தான் பாசிபிள். வெளியில இருந்தேன்னா என்னால வந்து ஒரு லேண்ட் வாங்க முடியுமானா வாங்க முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு எனக்கு வருமானம் வராது. பத்தாயிரம் ஒன்பதாயிரம் தான் எனக்கு வருமானம் வரும். ஆனா வெஸ்டேஜ்ல இப்ப எனக்கு இன்கம் சூப்பர் இன்கம் வந்துட்டு இருக்கு. ஸோ அதனால என்னுடைய ஆசைகள், என்னுடைய ஹஸ்பண்டுக்கு நிறைய கோல்ஸ் நான் வாங்கி கொடுத்துருக்கேன். ரொம்ப ஹாப்பியா இருக்கு. நான் எல்லா ஹவுஸ் ஒய்ஃப்க்குமே சொல்றேன், வெஸ்டேஜ் வாய்ப்பை விட்டுறாதீங்க. வீட்டுல இருந்துகிட்டே நம்ம குழந்தைங்களையும் பார்த்துக்கிட்டே ஒரு பெரிய லெவல்ல இன்கம் எடுக்க முடியும்னா அது வெஸ்டேஜ்ல மட்டும்தான் பாசிபிள். தொடர்ந்து பண்ணுங்க, விடாம பண்ணுங்க. என்ன ரிஜெக்ஷன் வந்தாலும் வெஸ்டேஜை குவிட் பண்ண கூடாது அப்படிங்கிற ஒரு ஹோப்போட பண்ணுங்க. கண்டிப்பா உங்களாலையும் நீங்க சக்சஸ் பண்ண முடியும். நமக்கு வந்து அழகா சரவணன் பிரதர் மீட்டிங் ட்ரைனிங் எடுத்து கொடுக்குறாங்க. எட்டு டு ஒன்பது அந்த மீட்டிங் ட்ரைனிங்ல உங்களை உங்களுடைய டீம் மெம்பர்ஸை நம்ம பார்க்க வச்சோம் அப்படின்னாலே போதும், டீம் வந்து சூப்பராக ஃபாஸ்ட்டாக க்ரோத் ஆகும். எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த சரவணன் பிரதருக்கு அண்ட் என்னுடைய டீம் மெம்பர்ஸ்க்கு எல்லாத்துக்குமே நான் thanks பண்ணிக்கிறேன். Thank you so much. Wish wealth.